அகால மரணம் அடைந்தவர்கள், சூசைட் பண்ணி இறந்தவர்கள், பெருநோய் கொண்டு இறந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தர்ப்பணத்தை அன்று செய்தால் கண்டிப்பாக அவர்கள் சொர்க்கத்திற்கு போவார்கள். ராமர் கோயிலுக்கு சென்று அங்கே நீங்கள் இருபத்தி மூன்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபடலாம். அதே போல் உயரமான ஏழு நிலை உள்ள கோபுரத்திற்கு நீங்கள் மோட்ச தீபம் ஏற்றினால் கொரோனாவில் இறந்தவர்கள் அவர்கள் மறுபிறப்பு எடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கொரோனாவில் இறந்து போனவர்கள், அன்னமும் தண்ணியும் இல்லாமல் நொந்து வெந்து போனவர்கள், சுவாசத்தினுடைய உறுப்புகளில் பழுது ஏற்பட்டு கொடிய நோய் கொண்டு போனவர்கள், அந்த இறந்தவர்களுக்கு ஒரு நீர் கூட உடம்பில் தெளித்திருக்க மாட்டார்கள். அந்த இறந்து போனவர்களுக்கு எந்த விதமான சடங்கும் சம்பிரதாயமும் செய்யாமல் போனது. இறந்து போனவர்கள் சாந்தியும் சமாதானமும் அல்லாமல் நொந்து வெந்து அவர்களுடைய ஆன்மாவானது ஆவியானது எல்லா பக்கமும் அலைக்கழிக்கப்படுகிறது. இது மாதிரி கொத்து கொத்தான ஷாவுகள்லாம் வருகின்ற பொழுது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த நாளில் சரியான முறையில் பரிகாரம் செய்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் உங்களுடைய தொழில், குடும்பம், முன்னேற்றம், உங்களுடைய மன அமைதி எல்லாம் கிடைக்கும். அது எந்த நாள் என்றால் ராம நவமி அன்று ஒரு விசேஷமான ஆற்றல் பூமியில் உண்டு. உலக உயிர்கள் எல்லாம் நலமாக இருக்க வேண்டி ராமர் தன்னுடைய கர்மாவை போக்கிக் கொள்வதற்காக எடுத்துக்கிட்ட முயற்சி. ராமர் பிறந்த நாள் உலக உயிர்களுக்கெல்லாம் கர்மாவிலிருந்து விடுதலை செய்வதற்கு எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாரோ ராமர் போன்ற ஒரு கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கு அவருடைய ராம நவமி பயன்படுகிறது. நான் சொல்லக்கூடிய இந்த நாளில் சரியான முறையில் பரிகாரம் செய்தீர்கள் என்றால் வாழ்க்கையில உங்களுடைய தொழில், குடும்பம், முன்னேற்றம், உங்களுடைய மன அமைதி எல்லாம் கிடைக்கும். அது எந்த நாள் என்றால் பங்குனி மாதம் வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி ராம நவமி அன்று ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் வருகிறது. அதாவது பூச நட்சத்திரம் பங்குனியில் மாதத்தில் சூரியன் இருக்க, சந்திரன் கடகத்தில் பூசத்தில் அமர்ந்திருக்க, குரு உச்சம் பெற்ற அந்த நட்சத்திரத்தில் ஜீவன்கள் எல்லாம் முக்தி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எல்லாம் செய்கிறார்களோ ஒவ்வொரு நாளும் இறைவன் ஏதோ ஒரு அதிசயத்தை உலகத்திற்கு தந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில் சிறப்பாக இருக்கிறது. கொரோனாவில் இறந்து போனவர்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கன்னி பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் இல்லை என்றால் புதிதாக திருமணமானவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய ஆசை அபிலாசைகள் இந்த பூமியில் சுற்றி கொண்டே இருக்கும். அவர்களை சாந்தப்படுத்த வேண்டியது பூமியில் வாழக்கூடிய நம்மளுடைய கடமை. ஆகையினால இந்த ராமநவமி அன்று நீங்கள் தயவு செய்து இதை செய்து விடுங்கள். அப்பொழுதுதான் சித்ரா பௌர்ணமி அன்று அவர்கள் மேல் உலகம் செல்வார்கள். சூரியன் உச்சம் அடைகின்ற நாளில் ஆத்மாக்கள் எல்லாரும் உயர்ந்த நிலையை அடைவார்கள். அதனால பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் இந்த ராமநவமி அன்று இறந்தவர்களை அரச மரத்தடியிலையும் நாவல் மரத்தடியிலையும் திரியும் தர்ப்பணமும் செய்து வணங்கி வழிபட்டால் நன்மை உண்டாகும். இறந்தவர்கள் சொர்க்கத்திற்கு போக வேண்டுமானால் இந்த பூசம் என்பது நிறைவை தரக்கூடியது. அரச மரத்தடியில் அமர்ந்து இறந்தவர்களுக்கு திரியும் தர்ப்பணமும் செய்யுங்கள். முப்பத்தி ரெண்டு வகையான பிண்டங்களை வைத்து அவர்களுக்கு நீங்கள் சிரார்த்த காரியங்கள் செய்யுங்கள். அதே போல பூச நட்சத்திரத்தன்று நாவல் மரத்தடியில் கொரோனாவில் இறந்து போனவர்கள் படத்தை வைத்து அவர்களுக்காக தர்ப்பணம் செய்தால் அந்த ஆன்மா மோட்சத்திற்கு போகும். சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்திருக்கிற இடம், அதாவது அரச மரத்தடியில் சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்திருந்தால் அவர்கள் அகால மரணம் அடைந்தவர்களை மூன்று உலகம், இருள் உலகம், ஒளி உலகம், மேல் உலகம், இந்த மூன்று உலகங்களுக்கும் போகக்கூடியவர்கள் அவர்களை எண்ணி வணங்கி வழிபட நம்முடைய இறந்து போனவர்கள் எல்லாரும் சௌபாக்கியத்தை அடைவார்கள். மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.